வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போது 12வது எக்ஸாம் வரப்போகுது. எல்லாருக்கும் எக்ஸாமை பற்றிய பயம் இருக்கும். பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக எல்லாரும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா படித்து பாஸ் பண்ணிடலாம். இப்போது நம்ம படிக்கிற விஷயங்கள்லாம் நமக்கு மறக்காமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு தான் சொல்கிறேன். நீங்கள் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் படிக்கிறப்போ அந்த பேராகிராஃப் மேலே, அந்த லைன்ஸ் மேலே நடு விரலை வச்சுட்டு அப்படியே படிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ரிமெம்பர் பண்ணி கொடுக்கும். அடுத்து பக்கத்துலேயே ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. படித்து முடிச்சுட்டு இப்போ ஒரு பேரா படிக்கிறீங்கன்னா ஒரு கொஞ்சம் தண்ணி குடிச்சிருங்க. ஒரு 3 பேரா படிக்கிறீங்கன்னா திருப்பி கொஞ்சம் தண்ணி குடிச்சிருங்க. தண்ணி குடிக்க குடிக்க படிச்சுட்டே இருங்க. நீங்கள் அந்த தண்ணியை வச்சுட்டு அப்புறமா நீங்கள் படித்து முடிச்சுட்டும் அந்த தண்ணியை முழுமையாக குடிச்சிக்கலாம். இல்லைனா படிச்சுட்டே இருக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து தண்ணியும் குடிச்சிக்கலாம். நீங்கள் இது எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பக்கத்தில் தண்ணீர் வச்சுக்கிட்டு படிச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சிக்கோங்க. நீங்கள் எக்ஸாமில் உங்களுக்கு மறக்குது, இல்லை ஞாபகம் வரல அப்படின்ற பட்சத்தில் அந்த கொஞ்சம் தண்ணி நீங்கள் உங்கள்கிட்ட வாட்டர் can allow பண்ணாங்கன்னா வாட்டர் can use பண்ணிக்கலாம். இல்லைனா அங்கே தண்ணி இருந்துச்சு உங்களுக்கு கொடுக்குறாங்க குடிக்கிறதுக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் ரீகால் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும். இது எல்லாருக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த விஷயம் பிடிச்சிருந்தா நிறைய நண்பர்களுக்கு, படிக்கிற நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க. அவங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ह्रीं श्रीं क्रीं श्रीं कुबेर।